ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோர ரூபி கோரும் வரம் தருவாயம்மா. உன் புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, உன் அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா.
எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? வல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே. பிரத்யங்கிராதாச சுவாமியை வழிகாட்ட குருவாய் தந்தவளே, ராகு கால பூஜை பாத கமல பூஜை நித்தமும் எங்களுக்கு தந்தவளே. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாலம் தாயே போற்றி, ஜெய் உலகாலம் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் கோரமரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோரமரம் தருபவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய்
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. புதுசா யாரெல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு? கை தூக்குங்க. முக்காவாசி பேர் புதுசா வந்திருக்கீங்க. போகும்போது அம்பாள் படம் வாங்கிட்டு போகணும், பூஜைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும், இந்த பூஜையை எப்படி வீட்டில் செய்யணும்னு கேட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த ராகுகால பூஜையில் அவ்வளோ சக்தி வாய்ந்தவள் இந்த ஜெய் பிரத்யங்கிரா. அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். சரி, இப்போ ராகுகால பூஜை பண்ணி பாதகமல பூஜை பண்ணி அம்பாளை உணர்ந்தவங்க மட்டும் மகிமை பெற்றவர்கள் கை தூக்குங்க. புதுசாக வந்தவங்களாம் திரும்பி பார்த்துக்கோங்க, யார் யார் கை தூக்குறாங்க. போகும்போது அவங்கள்ட்டே பேச்சு கொடுங்க. போகும்போது வண்டியில் போவீங்க, பஸ்ஸில் போவீங்க, ஆட்டோவில் போவீங்க, அவங்கள்ட்டே கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. நான் சொல்கிறத இறக்கிக்கோங்க. மகிமை அவங்களுக்கெல்லாம் உணர்ந்திருக்காங்க, நீங்கள் கேளுங்க, என்ன மகிமை உணர்ந்தீங்க, எங்களுக்கும் நடக்குமான்னு கேட்டு பாருங்க. எதனால் நடந்ததுன்னா பக்தி. அவங்களுக்கு எப்படி மகிமை நடந்தது? என்னாலேயோ சாமியாலேயோ இல்லை, அவங்க வச்சிருந்த பக்தியால். அப்போ அந்த பக்தி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். எது காப்பாற்றும்? பக்தி மட்டும்தான் காப்பாற்றும், வேற எதுவும் காப்பாற்றும். நம்ம எந்த செலவுமே பண்ணாம ஒரு மகா சக்தி, ஒரு அற்புத சக்தி, ஒரு ஆனந்த சக்தி, உங்களோடு நிரந்தரமாக இருக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட பேசணுமா? நீங்க வீட்டுல தினசரி ராகுகால பூஜை பண்ணணும். வேற என்ன பண்ணணும்? ஒரு அற்புத சக்தி, ஒரு ஆனந்த சக்தி உங்களோடு பேசும் தெய்வம். இக்கலியுகத்தில் பேசும் கண் கண்ட தெய்வம். எப்படி உங்களோட பேசக்கூடிய தெய்வம்? நீங்கள் கண்ணால், மனதால், எண்ணத்தால், செயலால் உணர்வீர்கள். அவன் நம்மளோட பேசுறா, நம்மளை வழி நடத்துறான்னு நீங்க உணர முடியும். இப்ப வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி யாகம் இங்கு நடைபெறுகிறது. என்ன பயிற்சி? சனிப்பெயர்ச்சி யாகம் அமாவாசை என்று வருகிறது. மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்து இரவு பத்து மணிக்கு முடிக்கும். இருக்கிறதுலே நியாயவான் தர்மவான்னா சனீஸ்வர பகவான். அந்த நேரத்துல நியாயமா நமக்கு நல்லது என்னவோ நல்லதை கொடுப்பார், கெட்டது என்னவோ கெட்டதை கொடுப்பார். நீங்க செஞ்சதுதான் திருப்பி தர. அதனால அந்த நேரத்துல கவனமா இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அந்த நேரத்தில் இங்க நடக்கக்கூடிய யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மாசி மாத பௌர்ணமியில் வந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாழ்வில் அனைத்தும் பாசி போல் படர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா மாசியில் வந்தால் பாசி போல் படரும் சொல்லுவாங்க. இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற அத்தனை பேரும் அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பாசி போல் படரட்டும். ஏற்கனவே பூஜை செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம் அனைத்தும் கிடைக்கட்டும். எப்பொழுதும் உங்களோடு இருந்து எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கட்டும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் வேண்டுகிறேன். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இங்க வர முடியலன்னு எத்தனையோ பேர் உலகமெங்கும் கவலைப்பட்டு இருப்பாங்க. அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு புதிதாக வந்திருக்கிறோம் அம்பாளுடைய பூஜையை வீட்டில் போய் உடனே தொடங்குங்கள். நாள் கிழமை பார்க்காதீர்கள். கூடவே வாமா, கூடவே இருமா. அம்மா ராகுகால பூஜை தந்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை தந்து பாதகமல பூஜை தந்ததுக்கு நன்றி. பாதகமல பூஜை தந்து எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. செய் தொழில் வெற்றி பெற செய்தமைக்கு நன்றி. எப்பொழுதும் எங்கள் கூடவே இருந்து எங்களை வழிநடத்தும் தெய்வமே, உங்கள் பாதம் தொட்டு பணிகின்றோம். நன்றி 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா ஒன்ன தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamigal நடத்தும் மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழா திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிப்பதை முன்னிட்டு மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழா நடைபெறவுள்ளது. சனி பெயர்ச்சியினால் பயன்பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அவசியம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் மேஷம், சிம்மம், கன்னி, தனுஷு, கும்பம், மீனம். ஹோமத்தில் விசேஷ மூலிகை சங்கல்பம் செய்து கொள்பவர்களுக்கு இரண்டு சனி பகவான் பிரீத்தி தாயத்து வழங்கப்படும். மற்றும் குடும்ப சங்கல்பம் செய்து கொள்பவர்களுக்கு ஒரு சனி பகவான் பிரீத்தி தாயத்து வழங்கப்படும்.
விசேஷ மூலிகைகளை சுவாமிகளின் திருக்கரங்களால் பெற்று நீங்கள் பிரார்த்தனை செய்து மீண்டும் சுவாமிகளின் திருக்கரங்களில் வழங்கி ஹோமத்தில் செலுத்தப்படும். இந்த மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் அடியார்களும் பக்த கோடிகளும் சிஷ்ய கோடிகளும் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.